மாலா, மாலா, எங்க தான் எல்லாரும் போனாங்களோ? யாரையும் வெளில காணல. பால் காய்ப்புக்கு பால் வேணும்னு தெரியாது, மொத பால் வாங்கிட்டு போகணும்னு தெரியாது. மாலா, மாலா. என்னக்கா, நீங்களே பால் கொண்டு வந்துட்டீங்களா? நான் இவங்களை விட்டனே பால் வாங்கிட்டு வரக்கு, வரலையாக்காங்க? இல்ல மாலா, வரல. நளினி அப்பவே பார்த்துட்டே இருந்தா பால் வாங்க போவீங்கன்னு. சரி, யாரும் போகலன்னு என்ன கூப்பிட்டு தந்து விட்டா. அப்படியாக்கா, ரொம்ப thanks. நான் காலையிலேயே இந்த மனுஷனை அனுப்பி விட்டாக்கா பால் வாங்கிட்டு வரக்கு. அங்கதான் வந்தாரு, எங்க போனாருன்னு தெரியல. சரியக்கா, எல்லாரும் சீக்கிரம் கிளம்பி வாங்க அக்கா. கொஞ்சம் கூட மாட நின்னு எனக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கும் இல்லக்கா. ஆட்டு மாலா, இப்போ ஏதாவது வேலை இருக்கா? இப்போ ஒன்றும் இல்லக்கா, நீங்க எல்லாரும் கிளம்பி வாங்க, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வேலை இருக்காக்கா. சரி மாலா, அப்ப நானும் போய் பிள்ளைங்களையும் கிளப்பி கூட்டிட்டு வரேன். மக்களே, நீ எழும்பிட்டியா? அக்கா இன்னும் எழும்பலையா? மக்களே எழும்பு மக்களே, சீக்கிரம் ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாங்க, நம்ம பால் காய்ப்பு வீட்டு போவோம். பாட்டி, மணி எத்தனை பாட்டி? இப்பவே கிளம்பணுமா? மக்களே, மணி இப்ப 5 ஆகுது மக்களே. நான் கிளம்பி போறேன், நீங்களும் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வாங்க, சரியா? 6 மணிக்கு கரெக்டா பால் காய்ச்சிருவாங்க. பாட்டி, நீ பால் காய்ப்பு வீட்டுக்கு இந்த சாரியோடயா போக போற? நல்ல சாரி கட்டிட்டு போ, பட்டு சாரி எடுத்து. எல்லாரும் அழகழகா சாரி கட்டிட்டு வருவாங்க. இல்ல மக்களே, இந்த சாரி இல்ல, நான் பட்டு சாரி எடுத்து வச்சிருக்கேன், அதை தான் கட்டிட்டு போறேன். உங்ககிட்ட சொல்ல வந்தேன், நீங்க சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு. சரி மக்களே, அப்படியே படுத்துட்டு இருக்காம எழும்பி போய் குளிங்க. அம்பிகா, நீ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா. மக்களே, மக்களே. என்ன பாட்டி, ஒரு நிமிஷத்துல நீ ரொம்ப அழகாயிட்ட? மக்களே, இந்த சாரியில அந்த கீழே அந்த மடிப்பை கொஞ்சம் பிடிச்சு விடு மக்களே. பாட்டி, சேலையில மடிப்பெல்லாம் கொஞ்சம் நீட்டா எடுக்க வேண்டியதானே? எனக்கு எங்க மக்களே தெரியும், நானே சுருட்டி வாரி கட்டிட்டு போவேன். சரி, பால் கைப்பு விட கொஞ்சம் நல்லதா போகணும்னு கட்டிட்டு போறேன். மக்களே, அங்க போய் கூட மாட வேலை ஏதாவது செய்யும் போது நம்ம நீட்டா கட்டிட்டு போனாலும் அது அப்படிதான் போகும். சரி இருக்கட்டும், இனி போதும் விடு. பாட்டி, நீ போகும்போது அது அழகா போகணும் இல்ல? பாட்டி, நீ தனியாவா போற? இல்ல மக்களே, Nalini aunty, Subhadra aunty, Vasanthra aunty, Chittu சித்தி எல்லாரும் வருவாங்க, அவங்க கூட தான் போக போறேன். சரி பாட்டி, அப்ப நீ போ, நாங்க கிளம்பி வாரோம். சரி மக்களே, பார்த்து ஒதுங்கி வரணும். ஆ, பாட்டியை பார்க்கும்போது அம்மையை பார்க்க போலே இருக்கு. அம்மைய முகசேப்பம் பாட்டிய முகசேப்பம் ஒன்னே போல தான் இருக்கு.
வசந்தராக்கா, சாரி கட்டும்போது எப்போதும் செருப்பு போட்டு நில்லுங்கக்கா. அப்பதான் நீங்க நடக்கும்போது கரெக்டான லெந்துக்கு இருக்காக்கா.
அப்படியா சிட்டு, எனக்கு இது தெரியாம போச்சே.
நீங்க சாரி கட்டி பழகுனா தானே உங்களுக்கு தெரியும். வசந்தராக்கா பாருங்க அக்கா, இந்த லெந்து போதுமா? வசந்தராக்கா இந்த லெந்து போதுமான்னு பாருங்க அக்கா, இல்லாட்டா கொஞ்சம் ஷார்ட் ஆக்குறேன். நீங்க நடக்கும்போது எங்கேயா தட்டி எடுத்து விழுந்துடக்கூடாது.
என்ன வசந்தரா, இன்னும் உனக்கு சாரி கட்ட தெரியாதா? என்னக்கா உங்களை போலையா? நீங்க அழகா சாரி கட்டுறீங்க, அதான் நான் சிட்டுட்டா கெட்டி கேட்டேன். நீங்க எல்லாரும் நீட்டா சாரி கட்டிட்டு வரும்போது நான் ஏதாவது சுருட்டி மடக்கி கட்டிட்டு வந்தா? சரி சிட்டு, நீ எப்ப கிளம்ப போற? நேரம் ஆகுதுல்ல.
ஏக்கா கால்தே வந்து இவங்களுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்க்கா. நான் இனி போய் கிளம்பணும், வீட்டுல ஒரு வேலையும் செய்யலக்கா. வசந்தராக்கா கழுத்துல எல்லா நகையும் எடுத்து போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
சரி சிட்டு, நான் எடுத்து போடியேன். என்ன வசந்தரா, நெக்லஸ் புதுசா இருக்கு, எப்போ வாங்குன? காட்டவே இல்ல. அக்கா இது முன்னாடியே உள்ளதாக்கா. ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ நகை எடுத்து அணியா, எப்பதான் வாங்கினான்னு தெரியல, ஒன்று கூட வெளியில காட்ட மாட்டேங்கிறா. என்ன சுபத்ராக்கா, என்ன யோசிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை வசந்தரா, கிளம்போமா? நகை எவ்வளோ ரேட்டை கூட்டான்ல, உள்ளவளுவா வாங்கி போட்டுட்டு தான் இருக்காளுவா. நமக்கு தான் பழையதே போட்டதே போட்டுட்டு இருக்கோம். மாலா, பிள்ளைங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? ஆமாக்கா, அப்பவே ரெடி ஆயிட்டு பிள்ளைங்களோட எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. மாலா, இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்ன மாலா, நல்ல நாளாட்டு வீட்டு முன்னாடி இருந்து அழுதுட்டு இருக்க? நல்லியக்கா, இது கூட உங்களுக்கு தெரியாதாக்கா? இது கவலையில வந்த கண்ணீர் இல்லக்கா, ஆனந்த கண்ணீர். நானும் முதல்ல முதல்ல எங்க வீடு கட்டும்போது இப்படிதான்க்கா அழுதேன்.
நீங்க உங்க வீடு கட்டினா மட்டுமா அழ செய்றீங்க? ஊர் உலகத்துல யார் வீடு கட்டினாலும் அழதான் செய்றீங்க. என்ன பெரிய வீடு போட்டிருக்கேன், என்ன பெரிய வீடு போட்டிருக்கேன், ஒன்னே இல்லாதன்னு சொல்லியான் பெரிய வீடு போட்டிருக்கேன்னு அழுதுட்டு தான் இருக்கீங்க. எங்க தான் இந்த பணத்தை எல்லாம் அடைச்சி வச்சானோன்னு சொல்லிட்டு அழதான் செய்றீங்க.
சிட்டு, நீ ஒரு வார்த்தை சொன்னல, அதை கரெக்டா சொல்லிய பாரு. மாலா, என்ன மாலா, என்னால முடிஞ்சதை வாங்கிட்டு வந்திருக்க மாலா. ஏக்கா, நான் எல்லாட்டையும் சொல்ல தானே செய்தாக்கா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். என்ன இருக்கட்டும் மாலா, வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கேன் இல்ல. ரொம்ப thanks அக்கா. மாலா, நான் தேடி பிடிச்சு உனக்கு செம்பு கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
என்ன சுபத்ராக்கா, எந்த கடையில இருந்து வாங்குனீங்க? தேடி பிடிச்சு கடை கடையா யாரு எடுத்து வாங்குனீங்களா? எவ்வளவு ரூபா?
என்ன சிட்டு, சத்தியமா சொல்றேன், 8000 ரூபாய்.
எதுக்கு சுபத்ராக்கா போய் சொல்றீங்க? உங்க வீட்டு பாலு கைப்பு வந்தது தானே.
ஆமா, எனக்கு வீட்டு பால் காய்ப்பு வந்தது, புதுசா இருந்து நான் யூஸ் பண்ணல, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன், எப்படி நீங்க கடையில இருந்து காசு கொடுத்து வாங்குவீங்கன்னு. மாலாக்கா, சாயங்காலம் கடைக்காரனே கொண்டு போட்டுருவான் சாப்பாடு மேசை. இப்ப ஆட்கள் எல்லாம் இருக்கேன் இல்லக்கா, அதான் சாயங்காலம் ஃப்ரீ ஆன பிறகு கொண்டு வர சொன்னோம்.
எதுக்கு எல்லாரும் ஆளுக்கு ஒன்னொன்னா எடுத்துட்டு வாரீங்க? எல்லாரும் நம்ம வீட்ல உள்ளவங்க தானே, அடுத்த ஆளு போல ஒன்னொன்னா கொண்டு வாரீங்க. மாலா, நான் ஒரு ஏசி வாங்கியிருக்கேன், இவையே கொண்டு வருவாங்க. மாலா, நீ முதல் முதலா வீடை கட்டி விசேஷம் இடிக்க எல்லாரும் கொண்டு வரணும் இல்ல, அதான் எல்லாரும் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வரோம். மாலா, நேரம் ஆயிட்டே இருக்கு, பாஸ்டர் கூப்பிட போயிருக்காங்களா? ஆமாக்கா, இங்கே போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க அக்கா. அழகா வீடு டெக்கரேட் பண்ணிருக்காங்க இல்ல, வெளியில எல்லாம் சூப்பரா இருக்கு பாத்தியா? அந்த ஃப்ளவரை பாரு, அங்க உள்ளது அந்த ரெட் கலரு நல்லா இருக்கு பாத்தியா? என்ன வந்தனா, நேத்தைக்கு நீ வந்தா தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் நாங்க தான் டெக்கரேட் பண்ணோம் தெரியுமா? ஏய் அப்படியா, நல்லா இருக்கே. சரி, உனக்கு ஒரு வாலு தங்கச்சி உண்டுல, அவ எங்க வரலையாவா?